Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஜோஷி ஹெர்பல்ஸில் புதிய வரவான குப்பைமணி தைலம் அவைலபிளாக இருக்குங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் சரி, கஸ்டமர்ஸும் சரி, மோஸ்ட் வாண்டட் இந்த குப்பைமணி சீமாகத்தி சோப்பு. ஸோ இதை எங்களுக்கு தைலமாகவும் ஆயிலாக ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்காக இந்த கஸ்டமைஸ் தைலம் நான் ரெடி பண்ணி கொடுத்தேங்க. ஸோ இந்த தைலத்தை நான் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கேன்னா, தோல் வியாதிகளின் முக்கிய நிவாரணியான குப்பைமேனி, வேப்பங்கொழுந்து, சீமாகத்தி கீரை, அப்புறம் விரலி மஞ்சள், வெள்ளை பூண்டு, இன்னும் சில சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்து போட்டு நான் பேஸ்ட்டாக அரைச்சி அந்த பேஸ்ட்டு ஜூஸாக எடுத்து இது வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதனுடைய மிக்சிங்கில் நம்ம வந்து ஆயில் பதமாக அதை நம்ம காய்ச்சி எடுக்கிறோம். ஸோ இதை கொஞ்சம் கருகவும் விடக்கூடாது, பச்சையாகவும் எடுக்கக்கூடாது, பூஞ்சை வந்துடும். ஸோ இது வந்து த தைல பதத்தில் நம்ம எடுக்கணும். திக்காக இருக்குங்க இந்த ஆயிலு. ஸோ இதை வந்து நம்ம நம்மளுடைய எங்கெல்லாம் இச்சிங் ப்ராப்ளம் இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிட்டு வந்தோன்னா இந்த வெயில் காலத்துலேருந்து நம்ம அரிப்பு, தேமல், சொறி, சிரங்கு இதிலிருந்து நிவாரணம் கிடைக்குங்க. ஸோ இந்த குப்பைமணி தைலம் படர்தாமரை, சோரியாசிஸ், அப்புறம் வந்து இந்த முகத்தில் இருக்கிற கருந்திட்டு, கரும்புள்ளி, பிம்பிள்ஸு, அப்புறம் வந்து இந்த கண்ணை சுற்றி கருவளையம், ரிங்கிள்ஸு, இது எல்லாத்தையுமே சூப்பராக க்யூர் பண்ணுங்க. இது வந்து குப்பை போன்ற மேனியில் ஏற்படுற சில பிரச்சனைகளுக்கு தீர்வாகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தவளை சொறின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது கூட இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா சூப்பராக க்யூர் ஆகுங்க. இந்த உஷ்ணத்தால் வியர்க்குரு வருது பாருங்கள், இந்த வியர்க்குருவால் ஒரு மாதிரி ஸ்வெட்டிங் ஸ்மெல் இருக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு சூப்பராக கிளியர் பண்ணி எப்பவும் நம்மளை ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறதுக்கு இந்த தைலம் பயன்படுதுங்க. இந்த தைலத்தை வந்து நம்ம வந்து உடம்புல இருக்க ஏற்படுற பிரச்சனை மட்டும் இல்லைங்க, தலையில் ஏற்படுற இந்த பொடுகு தொல்லையெல்லாம் இருக்குது பாருங்கள், அதுக்கு கூட இதை நம்ம ஹேர் ஆயிலாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணலாம். ஸோ இதனால தலையில் ஏற்படுற இந்த பொடுகு வெட்டால் முடி கொட்டுது பாருங்கள், அது கூட சூப்பராக க்யூர் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் லேடிஸுடைய கம்ப்ளைண்ட் வந்து ப்ரைவேட் ஸ்பாட்ஸில் வந்து இச்சிங் அதிகமாக இருக்குது, ஒரு மாதிரி தடிமனாக தோல் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்குது. அதே போல் இந்த சுகர் பேஷண்ட்டு நிறைய பேர் வயசானவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இதே போல் தோல் பிரச்சனை எல்லாத்துக்குமே இந்த தைலம் வந்து சூப்பரான சொல்யூஷனுங்க. ஐம்பது எம்எல் நூறு எம்எல் பாட்டில் இப்போது ஜோஷி ஹெர்பல்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. வேணுன்றவங்க டிஎம் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோஷி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பபாய்.